தமிழக சட்டப்பேரவையில் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறும் நிலையில் இது தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், வணக்கம். கள தகவல்களை சொல்லலாம்.
தமிழக சட்டப்பேரவை இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதலில் வினாக்கள் விடைகள் நேரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து 2 கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் SP Velumani மற்றும் ஜெயராமன் ஆகியோர் கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறார்கள். கோவை மாவட்டம் நெல்லித்துறையில் கிராம சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் பதிலளிக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து சிவகுமார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவரும் கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் முண்டியம்பாக்கம் அருகே இருக்கக்கூடிய உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து நடைபெற வேண்டும் என்பதுதான் அந்த கவன ஈர்ப்பு. அதற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு சபாநாயகர் அவர்கள் வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என்பதை கண்டிக்கும் வகையில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்று 2 துறையின் மீதான மானிய கோரிக்கை விவாதங்கள் நடைபெற உள்ளது. கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதங்கள் நடைபெற உள்ளது. இன்று அதாவது வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டருக்கான விலை என்பது 50 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது மத்திய அரசால். இந்த விலை உயர்வு தமிழக சட்டப்பேரவையில் இன்று எதிரொலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் 2 துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவார்கள். அதைத் தொடர்ந்து கூட்டுறவுத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதங்களுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் பதிலளிக்க உள்ளார். உணவுத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதங்களுக்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பதிலளிக்க உள்ளார். ஏற்கனவே பல்வேறு விதமான கவன ஈர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கவன ஈர்ப்புகள் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என்பதையும் சபாநாயகர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். எந்த கவன ஈர்ப்பு எடுத்துக்கொள்ளப்படுமோ அதன் மீது மட்டுமே பேரவையில் விவாதம் நடத்தப்படும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதிமுக சார்பாக பல்வேறு விவகாரங்கள் நேரமில்லாத நேரத்தில் எழுப்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் அந்த வெளிநடப்பு, வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று 13 அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பதாகைகள் காட்டியதன் காரணமாக ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இன்று பேரவை நடவடிக்கையில் பங்கேற்பதற்கான அனுமதியை சபாநாயகர் கொடுத்திருக்கிறார். இன்று அவை நடவடிக்கையில் அதிமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து தான் வெளிநடப்பு செய்கிறார்களா அல்லது சபாநாயகர் மூலமாக வெளியேற்றப்படுகிறார்களா என்பது குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெறும்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.